இன்றைக்கி ஒரு சூப்பரான அப்டேட்டோட வந்திருக்கேங்க. காலையிலே என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சுவாமி லட்சுமி பிரியா பற்றி தான் நம்ம எப்பவுமே பேசுவோம். அவங்கள பற்றி தான், அவங்கள பற்றின ஒரு அப்டேட் தான் இன்றைக்கி. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நம்மளோட லட்சுமி பிரியாவோட ஃப்ரெண்டு அசார் இருக்கார் இல்லையா, அவங்களோட யூடியூப் யூடியூப்பில் இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு அவங்க வந்து ஒரு இன்டர்வியூ பண்ணியிருந்தாங்க இல்லையா. அந்த இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டியாக ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க அவங்களோட பேஜில். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஸ்டூ இந்த ஸ்டுடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து அழகாக வந்து குட்டியாக வந்து அழகாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ செம ஹாப்பியாக இருந்தது. அடுத்தடுத்து பேக் டு பேக் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து சூப்பரான விஷயங்கள்லாம் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. நிஜமாவே வந்து அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சுவாமி சைடுலேருந்து அப்டேட் வர்றது ரொம்பவே பெரிய விஷயம். லட்சுமி பிரியா குட்டியாக வந்து ஒரு அழகான விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி எல்லா நாளுமே வந்துட்டு இந்த ஸ்டுடியோவை பற்றி சூப்பராக வந்து சொன்னது ரொம்பவே நல்லா இருந்தது. லட்சுமி பிரியா வந்து சொன்னது இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை அவங்கக்கிட்ட இருந்து அழகான ஒரு அப்டேட். நம்ம ஏற்கனவே நம்ம சார் வந்து சூப்பராக அவங்க ரெண்டு பேருமே வந்து ஃப்ரெண்ட்ஸு, அதனால் வந்து ரெண்டு பேருமே வந்து அழகாக வந்து அதை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அந்த இதில் வந்து அந்த எல்லா இடத்துலையுமே போயிட்டு அதை எல்லாம் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொன்னது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.